ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Km Textiles தாங்க இருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த video full and full inskirt தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மக்கள் எல்லாருமே கேட்டிருந்தாங்க, மங்கையில் வந்து எங்கள் லோ ரேஞ்சு ஹை ரேஞ்சு இதெல்லாம் எங்களுக்கு காமிங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாமே சொல்லியிருந்தாங்க, மற்ற கடைகளோட உங்கள்கிட்ட வந்து அவ்வளோ கம்மியாக இருக்குது ரேட்டு. ஸோ அதே மாதிரியே அவங்களுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம கம்மியாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இன்ஸ்கர்ட்டு. ஸோ ஐம்பத்தொம்பது ரூபா ரேட்லேருந்தே நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட் இருக்குது. ஸோ அதோட வீடியோ தான் இந்த இது ஃபுல்லாக. அப்படியே வாங்க ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதில் மங்கையிலே வந்து லோ ரேஞ்சு டுவெண்ட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதோட துணியோட குவாலிட்டி இது இது டுவெண்ட்டிஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வெறும் நூற்றி பதிமூணு ரூபா. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது பாருங்கள். ஸோ இது பாருங்கள் எல்லோ கலரில். இதிலே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நான் எக்கச்சக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வரும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலரில் வரும். ஆனால் இருபத்தஞ்சு தான் நீங்கள் எடுக்கணும்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒன்று ரெண்டு பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ்.
இது ஹைட்டு வெயிட்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட் வந்து தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். இது வந்து ஓவர்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க ஓவர்லாக் இருக்குது. ஸோ ஓவர்லாக் கூட வந்துடும். ஸோ வந்து சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூற்றி பதிமூணு ரூபா. ஸோ இதில் எட்டு பாட்டு இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஸோ மங்கையிலே லோ ரேஞ்சில் டுவெண்ட்டிஸில் எட்டு பாட்டு இது. ஸோ இது கலர் பாருங்களேன், ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். Green colour. So அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி கலரு. ஸோ உங்களுக்கு dark dark coffee colour. So lavender இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலர் நம்ம கொடுக்குறோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட்லேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் சென்டிமீட்டரில் வந்துருங்க. ஸோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் மொதல் பார்த்தீங்க ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்ச் மங்கை ஃபுல்லாக காமிச்சிருந்தேன். ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பாப்ளின்லேயே உங்களுக்கு மங்கை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் பார்ட்டு. ஸோ இது ஃபுல்லாமே செவன் பார்ட்டு. ஸோ செவன் பார்ட்லேயே உங்களுக்கு நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டரில் செம்மையாக கொடுத்துருக்கோம். இந்த இன்ஸ்கர்ட் பேர் வந்து பாப்ளின் மங்கை. பாப்ளின் மங்கைன்னு சொன்னீங்கன்னா நம்ம Km Textiles கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு கலர் வைஸாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோ துணி சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரேட்டு பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டு தான், அதோட கம்மியாகவே கொடுத்துருக்கோம் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நூற்றி பதினொன்று நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம Km Textiles. ஸோ செவன் பார்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்துடும் இந்த இன்ஸ்கர்ட்டு. ஸோ துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, எங்கேயுமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் டைம் வந்து வியர் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். இதை வந்து நீங்கள் தொட்டு பார்த்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அதோட ஃபீல் எப்படி இருக்குன்றது. ஏன்னா துணி அவ்வளோ சாஃப்டாக நம்ம கொடுத்து கொடுக்கோம் Km Textiles. ஸோ அதே மாதிரி கலர் வைஸாக அதே மாதிரி தான் உங்களுக்கு ஐம்பது கலர்ஸ் வந்துடும். உங்களுக்கு நினச்ச கலர் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற வந்து வெளியூர் என்னால் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு எடுத்து வாங்கிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது செவன் பார்ட்டு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட்டு.
ஸோ துணி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, வெயிட்லெஸ்ஸாக செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் அதான் சொல்கிறேன்ல, நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி மங்கைன்னு போட்டிருக்கணும், பிராண்ட் நேம் போட்டிருக்கணும். அப்போ தான் அதோட துணியை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபுல்லாமே மங்கை,
கோல்டு மங்கை.
இது வந்து ஆர்டி மங்கைன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இதுனா கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது கலர் ஃபுல்லாமே. ஸோ இதே அதே மாதிரி தான் உங்களுக்கு இது எயிட் பார்ட்டு நூறு சென்டிமீட்டரில் வந்துடும். உங்களுக்கு துணி வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும், அதோட பிரைட்னஸும் சரி அதோட குவாலிட்டி சரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இருந்தாலும் நேரில் வந்து தொட்டு பார்த்து நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நூற்றி முப்பது நூற்றி ஐம்பத்தாறு ரூபா தான். ஸோ வெறும் நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய்க்கே நம்ம எயிட் பார்ட்டில் சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் சின்ன எம்ப்ராய்டரி வச்சு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஓவர்லாக் கூட கொடுத்துருக்கோம் ஸ்டிச் பண்ணி. ஸோ வந்து ஐம்பத்தொம்பது ரூபாலேருந்தே நம்ம கொடுக்குறோம் ஸ்டிச் பண்ணி. வியூவர்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தோம்னா நம்ம வியூவர்ஸ் நம்ம முதல் என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா மங்கையிலே லோ ரேஞ்சு ஹை ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா எஸ்விடி தாங்க. ஸோ நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் அடித்து பட்டே கிளப்பிக்கு இருக்குது எஸ்விடின்ற பிராண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு பாட்டிலே நூறு சென்டிமீட்டர் வந்துடும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செவன் பார்ட்லேயே ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். ஸோ ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபா, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் முதல் பார்த்ததுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர், இது நூறு சென்டிமீட்டர், அவ்வளோதான். அதுலேருந்து ஆறு ரூபா தான் உங்களுக்கு வித்தியாசம். ஸோ கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸை கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா சாரிக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு செம்மையாக கொடுத்துருக்கோம் கலர்ஸ் ஃபுல்லாமே.
ம்
ஸோ இது வந்து எஸ்விடி மில்ஸ் மில்லில் தயார் பண்ணுறது. எஸ்விடி கோல்டுன்னு சொன்னோம்னா நம்ம இந்த ப்ராடக்ட்டை நம்ம கொடுத்துருவோம்.
ம்
ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, நூறு சென்டிமீட்டர். என்னடா ரெண்டும் ஒரே அளவாக இருக்குது, முதல் காமிச்சது இது காமிச்சது நீங்கள் நினைப்பீங்க மனசில். அதுக்கு தான் என் கழுத்தில் தொங்குவாங்க டேப்பு, கையோடு உங்களுக்கு அளந்து காமிச்சிடறேன். என்ன லைவாக காமிப்பாருங்க வரேன். ஸோ கண்டிப்பாக தொண்ணூத்தெட்டு சென்டிமீட்டர் பக்காவாக இருக்கும். ஸோ அப்படியே அளந்து பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரியே இல்லை பார்த்தீங்களா, இங்கே பாருங்க தொண்ணூத்தொம்பது சென்டிமீட்டர் இருக்குங்க. தொண்ணூத்தொம்பது சென்டிமீட்டர் பக்காவாக இருக்கும்.
அதிகமாக இல்லை, தொண்ணூத்தெட்டு தான். இந்த மேலே உள்ளது மட்டும்தான் பார்க்கணும் நம்ம.
ஆ ஓகே, தொண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூ தொண்ணூற்றி எட்டு இருங்க, அப்படியே மேலேயும் காட்டிடுறேன் அப்படியே. ம் ஓகே.
ஸோ பக்காவாக இருக்கும். நீங்கள் அளந்து பார்த்து எடுத்துடலாம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ மொதல் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது, அதையும் நான் டேபிள் அளந்தே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே எஸ்விடியில் ஹண்ட்ரட்ல எயிட் பார்ட்டில் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் இது.
ம்
ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபத்தொம்பது ரூபா ரேட்டில் நம்ம செம்மையாக கொடுத்துருக்கோம்.
ம்
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது பாருங்க.
ம்
சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இந்த இதை வந்து ரேட்டோட இந்த குவாலிட்டியை நீங்கள் வந்து யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் டேப் வச்சு அளந்து காமிச்சிருப்பேன். நீளம் ஓகே. ஸோ ஹண்ட்ரட் சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த அகலம் தான் உங்களுக்கு, இதுதான் கணக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமாக வந்துடும். இது எடுத்து காமிச்சிருவேன் எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்க. ஹிப் சைஸும் உங்களுக்கு வந்து கூட இருக்கும். ஸோ முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்துடும் இது.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிற குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நார்மல் குவாலிட்டி பார்த்துருப்பீங்க, ஹை குவாலிட்டி ரெண்டுமே இருக்குது நம்ம km textile. So இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. ஏன்னா வீடியோவில் நம்ம எல்லாமே காமிக்க முடியாது, நிறைய இன்ஸ்கர்ட் இருக்குது. அடுத்த இன்ஸ்கர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டு. நிறையா பேர் எதிர்பார்ப்பீங்க, அந்த எம்ப்ராய்டு இன்ஸ்கர்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துக்கு இருந்தால் அதே இன்ஸ்கர்ட் தான், எம்ப்ராய்டு இன்ஸ்கர்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சங்கை பிராண்டுன்னு சொல்லி நம்ம செவன் பார்ட்டில் செம்மையாக கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு எடுத்துக்கோம்னா நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா பெரிய எம்ப்ராய்டரி, கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் பார்த்தீங்கன்னா செவன் பார்ட்டில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி ஐம்பது கலர்ஸ் கிட்ட வந்துடும். ஸோ செவன் பார்ட்டில் பெரிய எம்ப்ராய்டரியில் செம்மையாக கொடுத்துருக்கோம். ஸோ இது எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு அளந்துருவோம், கையோட அளந்து காமிச்சிடறேன் பாருங்க.
எவ்வளோ இருக்குது?
ஸோ இது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இருக்கு,
ம் ஆ ஓகே. எவ்வளோ இருக்குது?
தொண்ணூறு இருக்குது.
தொண்ணூறு. இப்போ மேலே வந்து எங்கேயோ சொல்லிருக்கு.
ஸோ ஆனால் உங்களுக்கு கீழே அந்த பெரிய எம்ப்ராய்டரி கட்டிங்லேயே போயிடும். ஸோ மேலே வந்து இங்கே வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
ஸோ அதே மாதிரி தான் இதில் கலர்ஸ் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க கலர்ஸ் ஒவ்வொன்றா பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம், நிறையா கலர்ஸில். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே செவன் பார்ட்லேயே ஹண்ட்ரட் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கோம். ஸோ கலர்ஸ் பாருங்க, வேற லெவலாக கொடுத்துருக்கோம். எம்ப்ராய்டிங் பாருங்களேன், செதுக்கி விட்ருக்காங்க. கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் எல்லாமே. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எம்ப்ராய்டரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே எம்ப்ராய்டரிலாம் இருக்காது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ ஒன்று ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா முதல்ல நான் உங்களுக்கு காமிச்சது வந்து செவன் பார்ட்டில் நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர். இப்போ நம்ம பார்த்துக்கிறது நான் செவன் பார்ட்டில் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். ஸோ ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேண்டுறது நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஆறு ரூபா, இரநூத்தி ஆறு ரூபால சூப்பராக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் பாப்ளின் மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வித் ஓவர்லாக் கூட வந்துடும். எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச்சிங்கே சூப்பராக இருக்கும், எல்லாமே செம்மையாக கொடுத்துருக்கோம் அது. ஸோ இப்போ நம்ம எயிட் பார்ட்டில் நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டரில் பார்த்துக்கிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டரில் செமையாக கொடுத்துருக்கோம் இது. ஸோ அதே மாதிரி தான் பெரிய எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, ஃப்ளவர் டிசைன் செமையாக எவ்வளோ பெருசாக வந்துருது பாருங்க.
ம்
எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்கும். இது எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா சங்கைன்ற கம்பெனி. ஸோ நம்மள்ட்ட சங்கை இருக்குது, மங்கை இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க. அப்படி நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஸோ நான் வந்து நான் ஆல்ரெடி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு எயிட் பார்ட்லேயே தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர். ஏன்னா எட்டு பார்ட்டு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர் தான் வச்சிருப்பாங்க. நம்ம நைன்டி ஃபைவ்லேயும் கொடுத்து கொடுக்கோம். இது வந்து நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஸோ அடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து எயிட் பார்ட்லேயே நூறு சென்டிமீட்டர் பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட்லேயே ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் நம்ம கொடுத்து கொடுக்கோம். ஸோ பாவாடைக்கு நம்மள்ட்ட பஞ்சமே இல்லைங்க. நம்ம கேம் textile எப்பயுமே புது ஸ்டாக் இறங்கிட்டே இருக்கும். ஸோ இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. எம்ப்ராய்டரும் சரி, கலர்ஸும் சரி, எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ் தான் இருக்கும் அதிகமாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்புறமா கிராண்டாக சாரி கட்டி ஃபங்க்ஷன் இதெல்லாம் பண்ணோம், அவ்வளோ தான் இருக்கும். ஸோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கிலீஷ் கலர் இருக்குது, நார்மல் கலர்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து எயிட் பார்ட்லேயே ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் வந்துடும். ஸோ இதே ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் ஃபுல்லாக. ஸோ நாடா பாருங்க எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க அவங்க, ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அப்படி உங்களுக்கு நான் நிறையா பேர் முன்னாடி பொய்யா ஸ்டிக்கர் ஒட்டி இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, இது உங்களுக்கு பாவாடையிலே வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, எயிட் பார்ட்லேயே ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் உங்கள்கிட்டே வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்னா ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் அப்படியே இருக்காது, நைன்டி எயிட் இருக்கும் உங்களுக்கு, தொண்ணூத்தெட்டு சென்டிமீட்டர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இன்ஸ்கர்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கேம் textile இல் கொடுத்து கொடுக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம கேம் textile இல். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து எவ்வளோ காமிக்க முடியுமோ அவ்வளோ காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ நம்ம நிறையா பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேம் textile இல் எப்போவுமே ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆஃபர்ஸ் வந்து வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையாள ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை அமைஞ்சிருக்கு, மூணாவது கடையா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.